ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது பத்து எண் முன்னூற்றி பதிமூணில் தேர்தல் வாக்குறுதியாக சத்துணவு ஊழியர்களுக்கு முறையான காலமுறை ஊதியம் வழங்குவேன் என்றும் ஓய்வூதியம், பணிக்கொடை போன்றவற்றை வழங்குவேன் என்றும் கூறியிருந்தார்கள். ஆனால் ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் முடிந்தும் கூட சத்துணவு ஊழியர்களுக்கு கிடைக்க வேண்டிய முறையான காலமுறை ஊதியம் இதுவரை கிடைக்கவில்லை. அதுபோன்று ஓய்வூதியம் ரூபாய் இரண்டாயிரம் மட்டுமே வழங்கப்படுகிறது. குடும்ப பாதுகாப்புடன் கூடிய ஓய்வூதியம் ரூபாய் ஒன்பதாயிரமும் பணிக்கொடையாக ரூபாய் ஐந்து லட்சமும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு சத்துணவு ஊழியர்கள் சத்துணவு மையத்தில் அறுபத்தி மூன்றாயிரத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருப்பதால் போர்க்கால அடிப்படையில் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். பத்து இருபது முப்பது வருடம் பணி முடித்த ஊழியர்களுக்கு தேக்க நிலை ஊதியம் பணிமூப்பு அடிப்படையில் நிலுவையுடன் வழங்க வேண்டும். பிற துறைகளில் வேலை பார்க்கும் மகளிருக்கு பனிரெண்டு மாத காலம் பிரசவ விடுப்பு ஊதியத்துடன் வழங்குவது போன்று சத்துணவு ஊழியர்களுக்கும் பனிரெண்டு மாத பிரசவ கால விடுப்பு ஊதியத்துடன் வழங்க வேண்டும். அதேபோன்று இன்று சத்துணவு ஊழியர்கள் ஓய்வு பெறும் அந்த நாளிலேயே பண பயன்களையும் உடனே வழங்க வேண்டும். தகுதியுள்ள பள்ளியில் தேர்ச்சி வகுப்பு முடித்த சத்துணவு ஊழியர்களுக்கும் தகுதி வாய்ந்த அமைப்பாளர்களுக்கும் பத்து வருடம் முடித்தவர்களுக்கும் பதவி உயர்வு பிற துறைகளில் காலி பணியிடங்களை நிரப்பி பதவி உயர்வு வழங்க வேண்டும். அதேபோன்று ஆண் வாரிசுக்கு வேலை வழங்க வேண்டும். கொரோனா காலத்தில் ப பயன்படுத்த முடியாத உணவுப் பொருட்களுக்கு உரிய தண்ட தொகையை உடனே ரத்து ரத்து செய்திட வேண்டும் போன்ற உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பதினாலு ஆறு இருபத்தி நாலு தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் மாநில செயற்குழுவில் ஒரு தீர்மானமாக இருபத்தொன்று ஆறு இருபத்தி நாலு அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மாநில முதல்வர் தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய அளவில் மாலை நேர தர்ணா நடத்துவது எனவும், அதே அதையும் போன்று இருபத்தி நாலு ஆறு இருபத்தி நாலு மாநில நிர்வாகிகள் தலைமைச் செயலகம் சென்று மாண்புமிகு அரசு அதிகாரிகளையும் அமைச்சர்களையும் சந்தித்து வாழ்வாதார கோரிக்கைகள் குறித்து மனு அளிப்பது எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. எழுபத்தி ரெண்டு மணி நேரம் பட்டினி போராட்டம் நடத்தி மாண்புமிகு அமைச்சர், அரசு செயலாளர், இயக்குனர் அனைவரையும் அந்த பட்டினி போராட்டம் நடத்தக்கூடிய களத்திற்கே வந்து அவர்களே மைக்கை பிடித்து கூறினார்கள், இன்னும் பதினைந்து நாளில் காலி பணியிடத்தை நிரப்புவோம். சில ஒரு சில கோரிக்கைகளை செய்ததா சொல்லியிருந்தாங்க. அதே போல செஞ்சிருக்காங்க. ஆனா இன்னும் முழுமையா செய்யல. காலி பணியிடத்தை பதினஞ்சு நாள்ல நிரப்பினாங்க. இன்னைக்கு அறுபத்தி மூணாயிரம் காலி பணியிடம் இருக்கு. அதே போல காலை சிற்றுண்டி, அதை தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் வரவேற்கிறது. அந்த காலை சிற்றுண்டி திட்டத்தை தமிழ்நாடு சத்துணவு ஊழியர்களை கொண்டே இந்த சத்துணவு ஊழியர்களை கொண்டே செயல்படுத்தினால் இன்னும் சிறப்பாக அமையும் என்பது சத்துணவு ஊழியர்களின் எதிர்பார்ப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.